அம்மா சௌந்தர்யா, மொத முடிச்சு மட்டும் ராகுல் கையால போட வையே, மத்த ரெண்டுத்தையும் நீயே போட்டுரு.
அண்ணே, ராகுல் கையை கொஞ்சம் பின்னாடி எடுத்துட்டு வாண்ணே, இன்னும் கயிறு வரல.
கயிறு நீங்க என்ன பண்ணாலும் வராது, ஏன்னா புள்ளியாண்ட கயிறு கீழே போட்டுட்டான். ஏ மணி, நான் கூட ஒரு நிமிஷம் ராகுல் தாலி கட்டிட்டு இருப்பானோன்னு நினைச்சேன்டி, அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சுடி. எப்பா நல்ல வேளை ராகுல் என்ன தாலி கட்டல, அங்க பாரு தாலி வேற கீழே விழுந்திருக்கு. கீழே விழுந்துருச்சா? சரி சரி, அதுக்கு என்ன, எடுத்து மறுபடியும் கையில கொடுத்து கட்ட வைக்க வேண்டியதுதான். இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், நேரங்கால பார்த்து தான் சுபகாரியத்தெல்லாம் செய்யணும்னு. நீங்க எங்க கேட்டேன்? இப்ப பாத்தீங்களா, புள்ளையாண்ட அவன் தாலியை கீழே தவற விட்டுட்டான். இது பெரிய அபசகுணமாச்சே. அட சும்மா இருங்க ஐயரே, நாங்கெல்லாம் அபசகுணத்தோடய வாழ்றவங்க, நீங்க என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
எட்ரி அந்த தாலியை, இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம்.
பாத்தியா இதுங்கள வந்துருச்சுங்க, கரெக்டா மோப்பம் முடிச்சுக்கிட்டு நாயாட்டும். ஏசி குட்ரி தாலிய.
அவளுங்களை அப்படியே நாலு வச்சுட்டு தாலியை வாங்குன கையில இருந்து.
குட்ரி தாலிய குட்ரி.
நீ உண்மையிலே ஒரு ஆம்பளை இருந்தா என் கையில இருந்து தாலி ஏறா பாப்போம்.
எவ்வளவு திமிரு இருக்கும்டி உனக்கு. பகவானே, என்ன இது, இந்த சாரு ஏர்லயே பறக்கிறார். இதுக்கு மேல நம்ம எங்க இருந்தா சரிப்பட்டு வராது, இடத்த காலி பண்ணிட வேண்டியதுதான். திருட்டு கல்யாணத்துக்கு பண்ணிருக்கிற ஏற்பாடெல்லாம் பாத்தியா, அடிச்சு ஒட்டடா எல்லாத்தையும்.
டேய் எங்கடா போய் தொலைச்சிக்க? இங்க வந்து இருக்கிற எல்லாரையும் அடிச்சு நாசம் பண்ணி போடுங்க. இங்க இருந்து எவனும் உயிரோடு வெளியே போக கூடாது. அம்மா, ஏன் மண்டையை உடைச்சிட்டானுங்களே.
நந்தினி, மணி, ராகுல தூக்கின்னு போயிட்டு எங்கன்னா ஓரமா உட்கார வைங்க. சரிங்க மாமா.
நான் நினைச்சது எல்லாம் நாசமா போய்கிட்டு இருக்குதே. டேய் என்னடா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? அவனுங்களை அடிச்சு நவுத்துங்கடா. அப்படிதான் விடாத, அடி அடி அவனை அடி.
அவுளுன்றதுக்கு நீ ஏமாளிய கைய வைக்கிற அம்மா, அவனை நீ காலிடா.
பூத்தொட்டியை வச்சு தலையில அடிச்சிட்டாளுங்களே. ஐயோ, அவளுக்கு வேற வந்துட்டு இருக்காளுங்க. தர தர எழுந்து வந்துரு, நம்ம ரூம்குள்ள போய் ஒளிஞ்சுக்கலாம். ஆ சரிங்க ஆண்டி. இப்படி ஓடுறாளுங்க பாரு, அவளுங்களை விட்டக்கூடாது. வாடி நந்தினி, பின்னாடி போலாம்.
என்ன நாய்ங்களா, எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க வீட்டு புள்ளிய வந்து கட்டுவீங்க?
ஐயோ அண்ணா அண்ணா விட்டுருக்கா, அடிக்காதீங்கண்ணா, இதுக்கு மேல எங்களால தாங்க முடியாது, ப்ளீஸ் நான் விட்டுருக்கண்ணா.
ஏண்டா இவ்வளவு பயத்தை வச்சுக்கிட்டு எதுக்குடா பெரிய இவனுங்களாட்ட வந்து எங்க மேலேயே கையை வச்சுங்க? டே கார்த்தி, இவனுங்களெல்லாம் அப்படியே சும்மா விட்டுறத, நல்லா நாலு அடி அடிச்சு இவனுங்களை போலீஸ் ஸ்டேஷன்ல எடுத்துட்டு போய் நிறுத்தணும்டா.
அதுக்கு நீ உயிரோட இருக்கணும்டா நாய, செத்து தொலை.
பிரதி பாத்தியா, அவனை கொஞ்சம் விட்டுருந்தா கூட விளக்காளியே உன் மண்டையே உடச்சிருப்பான். விடாதடா, அதே விளக்க வாங்கி அவன் வயிற்றுல குத்துறா, என்ன ஆனாலும் பாத்துக்கலாம்.
ஐயோ விட்டுடா விட்டுடா, அவன் பேச்சு கேட்டு எதுவும் பண்ணிடாதடா, நான் எதுவும் தெரியாம பண்ணிட்டேன், விட்டுடா.
என்னடா நடிக்கிறியா, இந்த வாங்கிக்க.
ஐயோ
ஐயோ
சார் சார் ப்ளீஸ் சார், இதுக்கு மேலே அடிக்காதீங்க சார், என் பாடி கண்டிஷன் தாங்காது சார். தான் இவனை வேணா அடிக்க சார், இந்த தடி மாடால தான் சார் நான் இங்கே வந்து உதப்பட்டுன்னு கிடக்கிறேன். நான் அப்பவே சொன்னேங்க சார், இந்த மாதிரி பெரிய இடத்து விவகாரத்துல எல்லாம் தலையிட வேணாம் ஏன்டா அப்பவே சொன்னேன் சார். இவன் தான் சார் கேட்கல, அவனை வேணா வச்சுக்கோங்க சார், என்ன விட்டுருங்க சார்.
ஏய் வாய முடுறா. சார் சார் அந்த அம்மா தான் சார் என்ன தேடி வந்தாங்க, அந்த மாதிரி பையனை கடத்தணும் அப்படின்னு மட்டும்தான் சார் சொன்னாங்க. அப்புறம் இங்க வந்து பார்த்தா தான் உங்களெல்லாம் அச்சு பண்ணோம், எக்ஸ்ட்ரா காசு தரணும்னு சொன்னாங்க சார். ஏதாவது ஆசைப்பட்டு பண்ணிட்டோம் சார், என்னை விட்டுருங்க சார், மன்னிச்சு விட்டுருங்க சார், ப்ளீஸ் சார்.
ஏண்டா காசை கொடுத்தா என்ன வேணாலும் செய்வீங்களா? இவ்வளவு கேவலமான திருட்டு கல்யாணத்துக்கு துணை வந்து நிக்கிறீங்க, வெக்கம் கெட்டவனுங்களா? ஏண்டா இதே நிலைமை உங்க வீட்டு பசங்களுக்கு வந்து இருந்தா சும்மா இருப்பீங்களாடா நீங்க?
சார் சார் தயவு செஞ்சு மன்னிச்சு விட்டுருங்க sir, please sir please sir. இதோட இந்த பக்கமே திரும்பி பார்க்க மாட்டேன் சார். அந்த அம்மா இனிமேல்ட்டு எங்க வீட்டு தேடி வந்ததுன்னா நாங்கள் துரத்தி வச்சிடுறோம் சார், தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க சார்.
இதோட இந்த வேலையெல்லாம் நிறுத்திக்கணும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி எதனா சரிங்கன்னு நான் கேள்விப்பட்டேன்னு வையே, தர தரன்னு இழுத்துன்னு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல நிக்க வச்சு முட்டிக்கு முட்டி தட்ட வச்சிருவான் பாத்துக்க.
சார் சார் தயவு செஞ்சு விட்டுருங்க சார், இதுக்கு மேலே இந்த பக்கமே வரமாட்டோம்.
போங்கடா போங்க, இதோட இந்த பக்கமே உங்களை பார்க்க கூடாது.
காசை வாங்கிட்டு பாதியிலேயே ஓடி.
அடி வாங்கியும் வாய் கொழுப்பு போச்சா பத்தி அவனுக்கு. உன உன்ன டே கார்த்தி, இதுக்கு மேல இவன் ஏந்துக்க மாட்டான். வா, நம்ம பசங்க என்னாச்சுன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாடா போலாம். ஏ இங்க பாரு, நாங்க போயிட்டு வர வரைக்கும் இங்க ஒரு இன்ச்சு அசையாம அப்படியே படுத்திருக்கணும். கொஞ்சம் நவுந்துன்னு வெய்யு, கை காலெல்லாம் தனி தனியா கிடக்கும் உனக்கு.
ஐயோ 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 ஐயோ, கதவு என்ன உடம்பு உடைக்கிறாளுங்க, உள்ள வந்துட்டாளுங்கன்னா அவ்வளவுதான். ஐயோ, வயசான உடம்புன்னு கூட பார்க்காம தூக்கி போட்டு மிதிப்பாளுங்களே. ஐயோ, இப்போ நான் என்ன பண்ணுவேன்? கொஞ்ச நேரம் கத்தாம வாயை முடிக்கிட்டு தான் இருங்களேன். என்னால யோசிக்க கூட முடியல. இவளுங்களுக்கு எப்படி இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சது, அவளுங்க எப்படி இந்த இடத்த கரெக்டா மோப்பம் முடிச்சு வந்தாளுங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஐயோ, அதெல்லாம் எனக்கு நேத்துக்கு அவளுங்க கதவு திறந்துக்கிட்டு உள்ள வந்துட்டாளுங்கன்னா அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஐயோ, ஆமா ஆமா, உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் தான் எல்லாத்தையும் ஏந்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன். இந்த கல்யாணத்துக்காக எவ்வளவு செலவு பண்ணி வச்சிருக்கிறேன் நான் வேற. உங்களுக்கு காசு கொடுத்தது இல்லாம, அந்த தடிய பரிசுங்களுக்கு காசு கொடுத்தது இல்லாம, இந்த ஹோட்டலுக்கு காசு கொடுத்தது இல்லாம எவ்வளவு காசு என் காசை நான் ஏந்திருக்கிறேன். ச்சே, இந்த கல்யாணம் மட்டும் நடந்திருந்ததுன்னா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். ஐயோ, எல்லாத்தையும் அவளுங்க நாசம் பண்ணிட்டாளுங்களே. ஆனா அவளுங்களுக்கு எப்படி இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சு இங்க வந்தாளுங்க? கரெக்டா இந்த இடத்துக்கு எப்படி வந்தாளுங்க? என்னால அதை மட்டும் தான் ஜீர்ணிச்சிக்கவே முடியலையே. உங்க தங்கச்சி அந்த மண்டபத்துல என்னத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல எனக்கு. என் தங்கச்சி அங்க என்ன பண்ணுது நீ என்ன கேட்டா எனக்கு நம்ம தெரியும். அது ஃபோன் பண்ணி சொல்லணுன்னு தானே நானும் வெயிட் பண்ணிக்கின்னு இருந்தேன். ஃபோனே வராதவோ, அங்க எந்த பிரச்சனையோ இல்லைன்னு இல்லை நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஐயோ ஆண்டி, அவளுங்க இன்னும் போலையா? எதுக்கு ஆண்டி இன்னும் கதவை தட்டிக்கிட்டு இருக்காளுங்க? ஐயோ my God, இப்போ நான் என்ன பண்றது? ஏம்மா தாரா, நீ எதுக்கு ட்ரெஸ் எல்லாம் மாத்திருக்கிற? ஏம்மா புடவையெல்லாம் கட்டின? ஆமா, நடக்காத கல்யாணத்துக்கு நான் புடவைய கட்டினா என்ன, கட்டலனா என்ன? அந்த புடவைய கட்டிக்கிட்டு வேற என்ன அடி வாங்க சொல்றீங்களா? இங்க இருந்து தப்பிச்சு ஓடும் போது என்னால வந்து புடவையில ஸ்லிப் ஆகி கீழே விழுந்து சாவ முடியாது ஆண்டி. அதனாலதான் ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டேன். அவளுங்க அடிச்சாலும் என்னை இப்படியே அடிக்கட்டும், அப்பதான் என்னால ஈஸியா குடுகுடுன்னு இங்க இருந்து ஓட முடியும். ஐயோ, கதவு திறக்கிற சத்தம் கேக்குதே. அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஐயோ, இந்த கட்டில கீழே கூட போய் போற முடியாது. நத்தியா வச்சுக்கிறானுங்களே. ஐயோ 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 ஐயோ, வந்துட்டாளுங்களே வந்துட்டாளுங்களே. ஐயோ, யாராவது வந்து எங்களை காப்பாத்துங்களே காப்பாத்துங்களே. ஐயோ, எங்களை கொல்ல போறாளுங்க, எங்களை கொல்ல போறாளுங்க, காப்பாத்துங்க. சத்தம் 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 வெளியே வந்ததுன்னு வையே, அமைதியா இரு. சத்தம் போட்ட வாயில இருக்கிற பல்லு மொத்தத்தையும் எண்ணி கீழே வச்சிருவேன். அடியே விட்டுறி என்ன வயசானபடி. ஐயோ, வண்டை வலிக்குது அடியே, விட்டுறி. ஏ வாய் மூடு வாய் மூடு வாயை மூடு, இல்லைன்னு வைக்க வாயிலே அடிப்பேன். அமைதியா இரு. ஐயோ, இவளுங்க கிட்ட நம்ம எத்தனை தடவை தான் அடி வாங்குறதோ. பேசாம பாத்ரூம்குள்ள ஓடி போயிட்டு கதவை சாத்திப்போம். ஐயோ, என் தலையை உடைச்சிட்டாங்களே. ஆண்டி, பிளட் வருதான்னு பாருங்க ஆண்டி.
ஐயோ, அடிச்ச அடியில ரத்தம் அப்படியே அருவியாட்டம் கொட்டுதே. ஏ மணி, பக்கெட்டு அண்டா அந்த அத்துன்னு வடி புடிச்சிடலாம்.
ஐயோ, ரத்தம்லாம் வருது. ஐயோ, இருமா தர இரு, நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போலாம். இவளுங்களை பிடிச்சி உள்ள வைக்கலாம் இரு. ஏ நந்தினி, அதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காத, டிராமா போட்டுன்னு இருக்குதுங்க. கட்டை பிடிங்க அடிரி அது மண்டியிலேயே. என் மருமகளை அடிக்க வர உன்னை என்ன பண்ற பாரு.
உன் மருமகளை மட்டும் இல்ல, உன்னையும் பொழக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறேன்.
விட்டுருங்க.
அடி அடியே, சும்மா சும்மா படக்சலியே வச்சுன்னு இருக்காதடியே. ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போறதுக்கே கஷ்டப்பட்டுன்னு கிடக்குறேன். நீ வேற பின்னாடியே போட்டாச்சு நிக்கிறியடியே. அப்புறம் உக்கார கூட முடியாம போயிரண்டி எனக்கு. அடிக்கிறது நிறுத்திடியே.
ஐயோ ஐயோ ப்ளீஸ் ப்ளீஸ் தயவு செஞ்சு விட்டுரு நந்தினி. நான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், விட்டுரு நந்தினி. என் அத்தை தான் இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணாங்க, நான் ஒண்ணுமே பண்ணல நந்தினி. ப்ளீஸ் நந்தினி, என்னை விட்டுரு நந்தினி.
பாவி, இப்படி கோத்து விட்டு வேடிக்கை பாக்குறியே. ஐயோ ஏமா விட்டுருமா, யான்னு சொல்லிதான் பண்ண இப்படியெல்லாம் பண்ண, என்ன விட்டுருமா.
ஏய் நீ நான் மேலே ஏறி நின்னு நிக்கிற, கீழே இறங்கு.
நான் வரமாட்டேன், நான் இறங்க மாட்டேன். இறங்கினா நீ தான் ஏன்டிக்கே பழுக்க வைக்கிறியே அடியே. ஏண்டியே வயசானவள இந்த அடி வச்சிருக்கிறியே, இதுக்கப்புறம் எப்படி நான் உக்காந்து கதை பேச முடியும், சே சோறு துண்ண முடியும், டிவி பார்க்க முடியும்? விட்டுறி என்ன?
வாய் இருக்குதே உனக்கு, சரியான வாய். இரு, பல்லு எல்லாத்தையும் என்றம் பறிப்போம்.
ஏ மணி பாத்தியா இதுங்களே செய்யற தப்பெல்லாம் கூட்டம் சேர்ந்து செஞ்சுட்டு இப்போ மாட்டிக்கினதுக்கு அப்புறம் ஒருத்தர் மேல ஒருத்தர் பழி போட்டுக்குதுங்க. இதுல கூட ஒத்துமை இல்லடி இதுங்களுக்கு, மானங்கெட்ட ஜென்மத்துங்களுக்கு. பூ.
ஏ என்னடி விட்டா ஓவரா பேசிக்கிட்டே இருக்கிற? நான் யாருன்னு நினைச்சிட்டு இருக்கேன்? நான் சௌந்தர்யா, நான் ராகுலோட அம்மா. ஒழுங்கு மரியாதை எனக்கு மரியாதை கொடுக்குற வேலையை பாரு. நீ இந்த மாதிரிலாம் என்ன அடிக்கிறேன்னு என் பிள்ளைக்கு தெரிஞ்சது உன்னை சும்மா விட மாட்டான். அம்மா ஐயோ, மூஞ்சிலே அடிச்சாலே அடியே, நாசமா போனவளுங்களா. ஏ நாங்க என்னடியே உங்களுக்கு பாவம் பண்ணோம், எதுக்கடி எங்களை போட்டு இப்படி அடிக்கிறீங்க?
என்ன பாவம் பண்ணியா? ஐயோ பாரு எப்படி கேக்குது இது. அப்போ இவ்வளவு நாளா நீ பண்ணி நிக்கிறிய சில கேவலமான விஷயங்கள்லாம், அதெல்லாம் உனக்கு புண்ணியம் தேடி தரேன்னு நினைச்சியா? பாரு.
கடைசியா கூட கடைசியா கூட வந்து சொல்லிட்டு போனேன், ராகுல் நீ பண்ண விஷயத்தினால ரொம்ப மனசு உடைஞ்சு போய் இதுக்கு மேல ஏதாவது ஒண்ணு நடந்து காயத்ரியை கல்யாணம் பண்ணிக்க முடியாம போச்சுன்னா உயிரை விட்டுருவான்னு சொன்னேன். அப்பவாவது நீ கொஞ்சமாவது மனசுல உனக்கு அவன் மேல பாசம் இருந்து இருந்ததுன்னா இந்த மாதிரி வேலையை இன்னைக்கு நீ பண்ணிருப்பியா? எந்த தாயாவது இப்படி செய்வாளா? இதுல கொஞ்சம் கூட வாய் கூசாம வெக்கமே இல்லாம ராகுல பெத்தவ பெத்தவ அம்மா அம்மான்னு வந்து எப்படி வெக்கமே இல்லாம சொல்லிக்கிட்டு இருக்க நீ?
பின்ன ராகுலுக்கு அம்மான்னு சொல்லாம நான் என்னன்னு சொல்லுவேன்? நான் தானே என் பிள்ளைய கஷ்டப்பட்டு பத்து மாசம் சுமந்து பெத்தேன். உன் பக்கத்துல இருக்கிறாளே அவளோட அம்மாவா பெத்தா? நான் தானே பெத்தேன்.
வாய் முடிய செம்ம பெத்தன் பெத்தனே. சரி பெத்தியே, நீ ஒழுங்கா வளர்க்க வேண்டியதானே? அவனை ஒழுங்கா வளர்க்கறது விட்டுட்டு உன்னை யார் ஊர்மைய சொன்னது?
ஏய் மரியாதை, உன் வார்த்தையை அளந்து பேச சொல்லிட்டேன். இந்த மாதிரி பேச்செல்லாம் என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
ஏ வாயெல்லாம் திறக்கிற வேலை வச்சுக்காத, அவ பேசிக்கிட்டு இருக்கால, மூடிக்கிட்டு கேளு.
ஏ இதுக்கு மேல எங்க கிட்ட மரியாதையெல்லாம் நீ எதிர்பார்க்காத. ஏதோ இத்தனை வருஷமா ராகுல பெத்தவங்கிறதுனால எப்படி இருக்க வாங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனா இதுக்கு மேல அப்படியெல்லாம் எங்களுக்கு கேட்கணும்னு அவசியமே கிடையாது. உனக்கு தான் ராகுல் உயிர் மேலேயே கவலை இல்லையே, அதனாலதான் நீ இந்த மாதிரி கேவலமான விஷயங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க. இதுக்கு மேல உனக்கு எவன் மரியாதை கொடுப்பான்?
ஏ என்னடி பேசிக்கிட்டு இருக்க அறிவு கட்டவரே? என் பிள்ளைக்கு பத்து மாசம் கஷ்டப்பட்டு சுமந்து பெத்து எடுத்து உயிர் கொடுத்தேன்டி நானு. உயிர் கொடுத்த நானே என் புள்ள உயிர் எடுப்பேனா?
என் புள்ள உயிர் மேலெல்லாம் எனக்கு அக்கறை இருக்குது. என் புள்ளைய இங்க கடத்தி கூட்டிட்டு வந்தது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான். என் அண்ணன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் நினைச்ச கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன், அவ்வளவுதான். மற்றபடி என் புள்ள உயிர் மேலெல்லாம் எனக்கு நிறைய அக்கறை இருக்கு.
அவ்வளோ அக்கறை இருக்கிறவ எதுக்கு இன்னைக்கு இந்த வேலையெல்லாம் பண்ண? அன்னைக்கு நான் உன் வீட்டில் என்ன சொன்னேன்? இன்னொரு தடவை தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, ராகுல் மோசமான மனநிலைமைக்கு போயிட்டான், காயத்ரியோட கல்யாணம் ஆகாம போயிடுச்சுன்னா உயிரை விட்டுருவன்னு சொன்னான்னு உன்கிட்ட நான் சொன்னேன். அதையே நான் உன்கிட்ட மூணு நாலு தடவை சொல்லிட்டு வந்தேன். அண்ணு நீ அடங்குனியா? இன்னைக்கு இந்த மாதிரி கேவலமான வேலையை பார்த்துருக்கிற. சரி, இன்னைக்கு உன் புள்ளைய இங்க இவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு இவ்வளோ துணிஞ்சு வந்துட்டியே, அப்ப அவன் மேல உனக்கு அக்கறை இல்லைன்னு அர்த்தம். அவன் செத்தாலும் பரவாயில்லன்னு நீ நினைச்சிருக்கிற. உன்னையெல்லாம் சும்மா உள்ளாமா? விட்டக்கூடாது, விடவே கூடாது. என் மணி நிக்காது, இதுக்கு மேல பேச்சே கிடையாது, வீச்சு தான் போட்டு பொல்லடி இதை.
நல்ல வேலை நம்மள கவனிக்கல, அப்படியே திரும்பி ஓடிடுவோம். ஐயோ காலை உடச்சானே, சடல பாவி தள்ளி விட்டானே, ஐயோ காலு போச்சே.
ஐயோ, நம்ம தங்கச்சியையும் பொண்ணையும் போட்டு பொழந்து எடுக்கிறாங்களே, எப்படி காப்பாத்துறது இப்போ? ஐயோ ஐயோ, பாத்துட்டானுங்களே.
டேய் பிரதீப, புடுறா அவனை. வாடா கேட்டு நாயே.
ஐயோ சண்டாளா, ஏன்டா என் மேல வந்து விழுந்த? அடே கூறு கட்ட கம்யூனிட்டியா, ஏன்டா என் மேலேயே வந்து ஊந்துன்னு கிடக்குற வீணா போனவனே.
ஐயோ டே, என்னடா டிசைன் டிசைன் ஆச்சுன்னு இருக்கிறீங்க? எதனா கிளாஸுக்கு போயிட்டு வந்திருப்பீங்களாடா? இந்த புரட்டு புரட்டுறீங்களாடா? டேய், அவன் என்னடா பண்றான் கீழே?
எனக்கு முட்டு கொடுக்குறான் மாமா, அப்பதானே நான் ஏர்ல நிக்க முடியும். இந்த வாங்கிக்க வாயிலே ஒண்ணு.
விட்டுருங்க.
இதோட உங்க கேவலமான வேலையெல்லாம் நிறுத்திக்கங்க. இதுக்கு மேல உங்களால நினைச்சாலும் ஒன்னுத்தையும் புடுங்க முடியாது. ராகுலுக்கும் காயத்ரிக்கும் இன்னைக்கு கல்யாணம் நடக்க தான் போகுது. அதெல்லாம் நீங்க பார்த்து சாவதான் போறீங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி கூட நீங்க செத்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லதுதான்.
ஏய், நீ என்னல கேட்டுக்க, அவ்வளவுதான். உனக்கு இருந்த கடைசி வாய்ப்பும் போயிடுச்சு. ராகுல் இப்ப காயத்ரிக்கு புருஷனாக போறான். இதோட ராகுல மறந்துரு, இல்லைன்னு வையு உன் கண்ணு முடிய நோண்டி கையில கொடுத்துருவேன்.
பொறுக்கி வாழை சுருட்டிக்கிட்டு இதுக்கு மேலேயாவது பொண்ணுக்கு அப்பனாட்டம் நடந்துக்கோ, புரோக்கராட்டம் நடந்துக்காத. டேய் சொன்னதெல்லாம் மண்டைக்கு ஏறுத.
விட்டுருங்க ப்ளீஸ், விட்டுருங்க. நான் இதோட எதுவும் செய்ய மாட்டேன், விட்டுருங்க.
எங்க அந்த கிழட்டு எலிய காணோம்? மாமா மாமா, அது பின்னாடி ஒண்ணு உட்காந்துக்குது பாரு, அது புடிச்சு கீழே போடு மாமா.
ஐயோ ஐயோ டே டே டே, என் ஜடையை விட்டுறா, நானே இறங்கிடுறேன், ஜடையை விட்றா.
வலிங்க மாமா அப்படியே பூச்சே. ஏன் நல்லா வசமா மாட்டினியா? இன்னொரு தடவை இதுங்க கூடலாம் சுத்திக்கின்னு எதனா கேவலமான வேலையை பாப்ப நீ.
அடியே சத்தியமா இதுங்களோட இதோட நான் சாவகாசமே வச்சுக்க மாட்டேன்டி. என்ன விட்டுருங்கடியே, வயசான வெடியே, வயசான உடம்புடியே, இதுக்கு மேல அடி தாங்காதிரியே, செத்து போட போறேன்டியே, விட்டுருங்கடி.
நல்லா நடிக்குது பத்தி அதே அப்படியே ஆஸ்கர் நாயகி அந்தம்மா வாயில குத்துரி அதை.
அடி அடி, அவ பேச்ச கேட்காதியே, என்னை விட்டுடியே, என்னை விட்டுடியே.
விட்டுறேன் கேள்வியே விட்டுடுறேன். ஆனா இதுக்கு மேல ஏதாவது இந்த மாதிரி வேலை பண்ணேன்னு எனக்கு தெரிஞ்சதுன்னு வையேன், உன் மருமவ கிட்ட சொல்லியோ உன் சோத்துல விஷத்தை வச்சிட சொல்லுவேன். நீ சாப்பிட்டதும் உனக்கு தெரியாது, நீ சாப்பிட்றதும் உனக்கு தெரியாது. உஷாரா நந்துக்கோ.
ஐயோ ஐயோ, அதை மாதிரிலாம் பண்றாதடி. ஏற்கனவே அவ என்ன ஒரு வாய் சோறு போடுறதுக்கு பாடா படிச்சு கிடக்குறா. இதையெல்லாம் சொல்லி அவளை எதையும் சீண்டி விட்டுறாதடி, நோண்டி விட்டுறாதடி. இதுங்க பக்கமே நான் திரும்பி வரமாட்டேன்டி.
வா நந்தினி போலாம், விட்டுரு. மணி வாமா போலாம். டே பிரதி வாடா போலாம். ஏற்கனவே வீட்டுல இருந்து ஃபோன் வேற வந்துருச்சு, எங்க எங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். வாங்க போலாம். சீ, கேடு கெட்ட ஜென்மங்க எப்படி இருக்குதுங்க பாரு. இதுங்களால நிம்மதியா நடக்க வேண்டிய கல்யாணம் அவ்வளோ கஷ்டத்துலயும் அவ்வளோ பிரச்சனையிலையும் நடந்துகிட்டு இருக்கு. மூஞ்சிங்களே மொகரிங்களே பாரு. இன்னொரு தடவை கடவுளே என்னத்த சொல்றது. வாங்க எல்லாரும் போலாம்.
என்னடி நீங்க ரெண்டு பேர் மட்டும் வந்திருக்கிறீங்க, ராகுல் எங்க?
அத்தை அத்தை பதட்டப்படாதீங்க அத்தை, உங்க புள்ள ஸ்பெஷல் என்ட்ரி கொடுப்பான் கல்யாண மண்டபத்துக்கு.
அடியே, இங்க ஒரு பிரளயமே நடந்திருக்குது. இந்த சுச்சுவேஷன்ல இந்த ஸ்பெஷல் என்ட்ரிலாம் ரொம்ப முக்கியமா?
முக்கியம் இல்லதான், ஆனா என்ன பண்றது, ராகுலோட சின்ன வயசு ஆசையாச்சே, நிறைவேற்றி தானே ஆகணும். அதனால விட்டுருங்க, அவன் அப்படி ஸ்பெஷல் என்ட்ரிலேயே மண்டபத்துக்கு வந்துக்கிட்டோம். கார்த்தி மாமாவும் பிரதீப் மாமாவும் அவன் கூட தான் இருக்கிறாங்க, சேஃபா தான் இருக்கிறாங்க, லொகேஷன்ல தான் இருக்கிறாங்க, கவலையே படாதீங்க. அதுவும் சரிதான், அவன் ஸ்பெஷல் என்ட்ரி அவனோட கனவுன்னு சொன்னான். சரி, அவன் கனவை நிறைவேற்றுறது தானே நம்மளோட வேலை, செஞ்சிருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, அப்ப கார்த்தி, பிரதீப், அப்புறம் நம்ம ராகுலுக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் நான் கொடுத்து அனுப்பிச்சிடுறேன். சந்தோஷ் கிட்டே கொடுத்து அனுப்பிச்சிடுறேன். சந்தோஷம் அங்கேயே ரெடி ஆகட்டும், ரூம்ல தானே தங்கியிருக்காங்க இப்ப. ஆமாம்மா.
சபா, ஒரு வழியா தலைக்கு வந்தது தலைப்பாவோட போச்சுங்கிற மாதிரி எல்லாத்தையும் தடுத்துட்டாளுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுடி உங்க ரெண்டு பேரும் நினைச்சா.
ஈ, எங்களை புகழாதீங்க அத்தை, எங்களுக்கு வெக்கமா இருக்கு இல்லையா? ஆனா அத்தை, இது எல்லாத்துக்கும் மெயின் காரணம் நம்ம சத்யா தான். அவ மட்டும் பார்த்து சொல்லலன்னு வைங்க, எல்லாமே இன்னைக்கு கோவிந்தா தான்.
ஆமால, ஏதோ குழந்தைக்கு தூக்கம் வரலங்கிறதுக்காக நடந்துகிட்டு இருந்திருக்கு. அந்த நேரம் பார்த்து இந்த விஷயம்லாம் அது கண்ணில் பட்டிருக்கு பாரு. எல்லாம் கடவுளோட குடுப்பனை தான்.
கடவுளை கொடுக்கணும்னு நினைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான். கடவுள் முடிச்சு போட்டுட்டான் ஆல்ரெடி ராகுலுக்கும் காயத்ரிக்கும். அதனாலதான் என்ன தடங்கள் நடந்தாலும் அவங்க கல்யாணம் சிறப்பா நடக்கணும்னு அழகா நம்மளுக்கு வழி கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். சரி சரி, இப்படியே நின்று பேசிக்கிட்டு இருக்க வேணாம், வாங்க எல்லாம் கிளம்பலாம். என்ன நந்தினி, ஏய் என்னடி நெத்தியில ரத்தம் வருது?
ஆ அப்படியா? ஆ அதனால தான் இந்த இடம் ரொம்ப நேரமா எரிஞ்சுக்கிட்டு இருந்ததா? ரத்தம் தான் வருது போல.
ஐயோ ரத்தம் வருதே, பறந்து பறந்து ஃபைட் பண்ணிக்கிட்டு இருந்ததுல எங்கேயோ கிழிச்சுக்கிட்டு இருக்குது. அடிபடுற அளவுக்கு அடி சண்டை போட்டிருக்க. ஐயோ சரி சரி வா, நான் உனக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி விடுறேன்.
அது சரி, ஃபர்ஸ்ட் எய்ட் டப்பாலாம் வச்சிருக்கிறீங்களா?
அதெல்லாம் நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேன்டி. சின்ன குழந்தைங்களா இருக்குதுல நம்ம வீட்டுல, எங்கேயாவது ஓடி ஆடி விழுந்துருச்சுங்கன்னா என்ன பண்றது, அதுக்கு தான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேன். சூப்பர் மம்மி நீனு.
சரி சரி, சீக்கிரமா வாங்க, கடகடன்னு மருந்து வைப்போம்.
ஆ அத்தா அத்தா பார்த்தா அத்தை, வலிக்குது வலிக்குது. ஆ ஐயோ எரியுது.
இருமா இருமா கொஞ்சம் பொறுத்துக்க.
ஐயோ குழந்தைக்கு ரத்தம் வர அளவுக்கு அடிச்சிட்டு இருக்காளுங்களேடி அவளுங்க.
ஆஹா திருத்தம் அத்தை, நான் ஃபைட் பண்ணும்போது எங்க என்ன போய் கிழிச்சிக்கின்னு இருந்திருப்பேன். என்னையெல்லாம் யாராவது அடிக்க முடியுமா? சும்மா அப்படியே பறந்து பறந்து அடிச்சோம்ல எல்லாரையும்.
இருந்தாலும் கடவுள் புண்ணியத்துல உனக்கு எதுவும் பெருசா அடிப்படலை, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனா பொம்பளை புள்ளன்னா உன மாதிரி தாண்டி இருக்கணும், மணி மாதிரியும் இருக்கணும். நல்லா எதுனாலும் நல்லா எதிர்த்து தைரியமா போய் சண்டை போடுறீங்க. சூப்பர் அடி நீங்க ரெண்டு பேரும்.
Thank you அத்தை. என்ன தாய் கிழவியே, என் வீர சாகசத்தை பத்தி எதுவும் சொல்லாம அமைதியா இருக்கிற?
ஆ இதுல சொல்றதுக்கு என்னடி இருக்குதே, என் பொண்ணு எப்பவுமே ஃபைட்டர் ஆச்சே.
ஏ நல்ல நடி தாய் கிழவியே. இதுக்கு மட்டும் என் பொண்ணு ஃபைட்ரு சூப்பர் அது இதுன்னு சொல்ற. இதுக்கு முன்னாடி எவ்வளோ சண்டைகள்லாம் போட்டுக்கிற, அதுக்கெல்லாம் என்ன போட்டு அந்த திட்டு திட்டுவேன், கை காலை உடச்சிருவேன் அது இதுன்னு. இப்போ மட்டும் என்ன அப்படி சிரிக்கிற?
அது வேற இது வேற.
ஆ சரிதான் சரிதான்.
அடியே நந்தினி, எல்லா அம்மாங்களும் அப்படிதான் இருப்பாங்க. எப்போ அணைக்கணும் எப்போ அடிக்கணும்னு எல்லாம் தெரியும் அவங்களுக்கு.
ஆ என்னதான் இருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்டை விட்டு கொடுக்க மாட்டீங்க பார்த்தீங்களா? ம் சூப்பர் அத்தை நீங்கள். ஆனால் ஆனால் உண்மையிலே சொல்கிறத நீங்கள் பயங்கர கிரேட்டு தெரியுமா? இந்த சௌந்தர்யாவும் இருக்கிறாங்களே, எனக்கு அவங்கள மரியாதை கூட கொடுக்கணும்னு தோணல இப்போலாம். ரொம்ப கடுப்பாக வருது அவங்கள நினச்சாலே. ஆனால் நீங்கள் உண்மையிலேயே ராகுலை நீங்கள் பெத்தெடுக்கல அத்தை, அவ்வளவுதான். மற்றபடி ராகுல் உங்களுக்கு மட்டும் தான் அத்தை பையன். இன்னொரு தடவை அந்த பொம்பளை வாயை திறந்து என் புள்ளுன்னு சொல்லிச்சுன்னு வைங்களேன், கடப்பாரைத்து வாயிலே குத்திடுவேன் நான். இது
போய் தொலையிட்டுண்டி, அவ பேச்சே வேணாம் நம்மளுக்கு. கடவுள் நம்ம பக்கம் இருக்கா, அது வேற, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ஆ சரிதான். கஷ்டப்பட்டு ஏக்கி ஏக்கி ஃபைட்டு பண்ணிட்டு வந்திருக்கிறோம். கடைசியில் எல்லா கிரெடிட்டையும் கடவுளுக்கு கொடுத்துருவீங்கல்ல நீங்களாம்.
அதெல்லாம் அப்படிதான்.
அக்கா இந்த ஃபிளீட்ல ஒரு பின்னு குத்திருக்கிறேன், இதோட போதும்ல? இல்ல இதுக்கு மேல எதனா குத்தணுமா? இல்லடி இதுக்கு மேல எதுவும் தேவைப்படாது. புடவை அப்படியே கிரிப்பா நின்னுச்சு, அப்படியே இருக்கட்டும். அடடடடடா, என்ன அழகா இருக்கிற காயத்ரி. ஏய் ஐயா பிரியா, நீதான் இந்த பின்னாடி இருக்கிற ஹேர் ஸ்டைல் எல்லாம் நீதான் பண்ணியா? ஆமாண்டி, அதுல என்ன சந்தேகம் உனக்கு? திறமசாலி தான் பிரியா, நீ வேற லெவலு. காயத்ரியே வேற லெவல்ல இருக்கடி. அவ்வளவுதான் முடிஞ்சது, அப்படியே திரும்பிடு. உன் அத்தை வேற பொட்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க, கடைசியா பொட்டு வச்சு விட்டுறேன்.
ஆ சரிங்கக்கா. மணி ராகுல் எங்கடி?
ஐயய்யய்ய, என்னடி பொண்ணு அவ்வளோ அவசரப்படுற? இது எங்க மாப்பிள்ளை பையன் பொறுமையா தான் வந்து உன்னை பார்ப்பான், அவ்வளோ சீக்கிரம்லாம் வந்துட மாட்டான். தானே முதல்ல ட்ரெஸ் நல்லா இருக்கா, மேக்கப் நல்லா இருக்கா, எல்லாத்தையும் கண்ணாடியில போய் பாரேண்டி. அதை விட்டுட்டு அவனை பார்க்கணும்னு ஆசைப்படுற. ரச்சனக்கா, அவன் எப்ப பாரு குட்டி போன பூனையாட்டம் இவளையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கான்ல, அதனாலதான் எங்க காலையில இருந்து இன்னும் இங்க வந்து ஒரு அட்டண்டன்ஸ் போடலையேன்னு கேக்குறா.
அதேதான்க்கா, காலையில இருந்து அவன் இங்க ஒரு தடவை கூட வரல. அதுவும் இல்லாம என்னையும் யாரும் வெளியே விட மாட்டீங்க, அவனை போய் பார்க்கலான்னு பார்த்தா. சரி அதனால தான் அவன் எங்கன்னு கேட்ட மணிக்கிட்ட.
இரு இருடி பொண்ணே, வெயிட் பண்ணியே. ஆயுசு முழுக்க உன் மாப்பிள்ளை உன்னையே தான் பாத்துக்கிட்டு இருக்க போறான் இதுக்கப்புறம்.
சி போடி லூசு.
வேக வேகமா வாக்க போலாம். இருடா, என்னடா அவசரம், போலாம்.
டேய் எங்கடா அவசர அவசரமா ஓடுற?
காயத்ரி ஏத்து இருக்குதுல கல்யாண பொண்ணு, அதை தான் பார்க்க போறேன். ரெடி ஆயிடுச்சாமே, அதான் போய் எப்படி இருக்குதுன்னு பாத்துட்டு வர போறேன்.
வாயை பத்தி அவனுக்கு? டேய் அவளை பார்த்து நீ என்ன பண்ண போறா?
என்ன நீங்க சும்மா என்ன கேள்வி கேட்டு கிடக்குறீங்க? என்ன பொண்ணை பார்க்க விடுவீங்களா விட மாட்டீங்களா? ஏற்கனவே நான் போனதுக்கு ரூம்ல இருந்து வெளியே தள்ளி கதவை சாத்திட்டாங்க.
இப்பயும் என்ன பார்க்க விடலன்னு வையே, நான் இங்கே இருந்து அழுவேன். கல்யாணத்துக்கு ரெடி ஆக மாட்டேன், போட்ட ட்ரெஸ் எல்லாம் கட்டி போட்டுருவேன்.
அடா பாவி, என்ன பேச்சு பேசுறான் போறேன். போடா, காயத்ரி ரெடி ஆயிட்டா. இப்பதான் நான் கூட போய் பார்த்துட்டு வந்தேன். அழகா ரெடி ஆயிருக்கிறப்போ போய் பாரு. இப்போ யாரும் உன்னை தள்ள மாட்டாங்க வெளியே.
ஆ சூப்பர் சூப்பர், இதோ போறேன். இதுக்கு மேல என்னை யாராலையும் தடுக்க முடியாது. எப்படி ஓடிட்டான் பாரு சித்தி. நான் ரெடி ஆயிட்டு இருந்தேன், நீ ரெடி எல்லாம் ஆகாத, வா ஃபர்ஸ்ட் நம்ம போய் அத்தையை பார்த்துட்டு வரலான்னு என் கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்தான். இப்ப பாருங்க என்ன விட்டுட்டு ஓடிட்டான்.
சரி சரி, நீயும் போய் பாரு அவளை.
ஆ சரி சித்தி, நான் போறேன், நீ சித்தப்பா கிட்ட பேசிக்கிட்டு இரு.
எந்த சித்தப்பா கிட்ட என்ன பேச சொல்றா இவ?
நந்தினி,
சொல்லுங்க சந்தோஷ்.
உனக்கு அடிபட்டுருச்சுன்னு அம்மா சொன்னாங்க, அதை பார்த்துட்டு போலான்னு வந்த. ரொம்ப வலிக்குதா?
இல்ல இல்ல, ரொம்ப ஜாலியா இருக்கு.
என்ன நந்தினி, நீ ஒரு அக்கறையில தானே கேட்குற, இதுக்கு கூட கலாய்க்கிற?
உங்க அக்கறை சக்கரைலாம் எனக்கு ஒன்றும் வேணாம். நானும் உங்களை வந்து கேளுங்க அண்ணே, போங்க வேலையை பார்த்துக்கிட்டு.
சரி நந்தினி, தேவையில்லாம டென்ஷன் ஆகாத, நான் போறேன். நான் போயிட்டு ராகுல கூட்டிட்டு வரேன்.
ம்
என்னை என்ன வேணாலும் கலாய்ச்சிக்கோ, சிரிச்சுக்கோ, எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. எனக்கு உன் மேலே நிறைய கேரிங் இருக்கு, நிறைய love இருக்கு, அதை யாராலையும் மாற்ற முடியாது.
பரவாயில்லையே, எதுவும் சொல்லாம அமைதியா போறான். இல்ல இந்த மாதிரி அடிபட்டுன்னு வந்ததுக்கு கேட்டிருப்பானே. ஏய் ஏன் நந்தினி, நீ ஒழுங்கா ஃபைட் பண்ணிருக்க வேண்டியது தானே, பார்த்து பார்த்து குதிச்சிருக்க வேண்டியது தானே. எதுக்கு நந்தினி இப்படி எல்லாம் நீ சண்டை போட்டுட்டு வந்திருக்கிற? என்கிட்ட சொல்லியிருக்க கூடாதா? நானும் வந்து சண்டை போட்டு கிழிச்சிருப்பேன்ல. இந்த மாதிரிலாம் எதுவும் கிளாஸ் எடுக்காமலே போயிட்டாரு. ம், பெரிய விஷயம்தான். சரி சரி, கவனிச்சுக்கிறேன். நம்ம இந்த ஆளை அவாய்ட் பண்றதுனால தான் இந்த ஆளுக்கு நம்மளோட அருமை தெரிஞ்சிருக்குது. அதனால தான் லிமிட்டா பேசிட்டு போறான். இல்லைன்னு வெய்ய உட்காந்து பெருசா லெக்சர் எடுத்துருப்பான். கடவுளே தப்பிச்சண்டா சாமி. சரி சரி, நாம போய் ரெடி ஆவோம்.
ஏ அங்க பாரு அங்க பாரு, ராகுல் மாமா வர்றாரு. சூப்பர், இதெல்லாம் நான் டிவில தான் பாத்துருக்கிறேன். ஹெலிகாப்டர் இப்பதான் நான் நேர்ல பாக்குறேன். நம்மளும் அதுல போனா சூப்பரா இருக்கும்ல. இரு இரு, ராகுல் மாமா இறங்கணும் எல்லாரையும் ஒரு ரவுண்ட் கூட்டின்னு போக சொல்லலாம். <laughs> ரொம்பலாம் கனவு காணாதீங்க, உங்களெல்லாம் கூட்டின்னு போக மாட்டாங்க. அடடடடா, அவன் நினைச்சதை நடத்திட்டாண்டி.
இவன மாதிரி தாண்டி இருக்கணும், நினைச்சதை சாதிச்சிடுறான்.
ஆமா ஆமா, அடியே காயத்ரி நல்லா பாத்துக்க, உன் மாப்பிள்ளைய கேட்டல்ல, அதான் வரான் பாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல தொங்கிட்டு இறங்குவான். ஆஹா, ஹெலிகாப்டர் கீழே இறங்குது. <laughs> சூப்பர். இப்ப போய் அதுக்கு நடுவுல நின்னுன்னு வையி, பூவெல்லாம் நம்ம மேல கொட்டும். என்ன நம்ம ட்ரெஸ் தான் கன்றாவே கலைஞ்சு போயிடும்.
ஆமா ஆமா, இத்தனைக்கும் எவ்வளவு தூரத்துல இருக்கிறோம், ஆனாலும் காத்து வேகமா அடிக்குது. கிட்ட போய் நின்னோம் காலி நம்ம.
அங்க பாருடி, அவனை கையாட்டிட்டு இருக்கான். இந்த இப்ப இறங்குவான் பாரு. இருந்தாலும் மாமாக்கு தைரியம் அதிகம் தான். இந்த மாமனுக்கு ரொம்ப தைரியம் அதிகம் தான். ஒத்த கால்ல நிக்கிறான் பாரு. ஐயோ எனக்கே காலெல்லாம் உதிருதே. சூப்பர் சூப்பர் ராகுல் மாமா சூப்பர்.
செல்லக்குட்டியே,
ஏ காயத்ரி, உன்னை தண்டி கூப்பிடுறான்.
கடவுளே இறங்கிட்டான். எம்மா என் உயிர் என் கையிலே இல்லை. ஏன்டி இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன் பைத்தியக்காரன்.
வேற எதுக்கு உன்னை இம்ப்ரெஸ் பண்ணதான்.
எல்லாம் உனக்காக தான் ரெடி பண்ணா, உன் ஆசையை தான் அவன் இப்ப நிறைவேற்றி இருக்கிறா. என்ஜாய் பண்ணு.
கடவுளே, எட்டாம் கிளாஸ்ல சும்மா தாண்டி கேட்டேன் என்னை ஹெலிகாப்டர்ல இறங்கி வந்து தாலி கட்டுவியான்னு. அதை அப்படியே ஞாபகம் வச்சுக்கிட்டு செய்யறான் பாரு இவன் பைத்தியக்காரன்டி இவன்.
ஏண்டி, ஒருத்தர் ரிஸ்க் எடுத்து இவ்வளவு பெரிய வேலை செஞ்சிருக்கிறான், பைத்தியக்காரன் நான் சொல்றேன் அவன. நீ தானடி கேட்ட இதெல்லாம்.
ஏதோ டிவியில பார்த்துட்டு கேட்டுட்டேன், அதுக்குன்னு இதெல்லாம் அப்படியே ஞாபகம் வச்சுட்டு செய்வாங்க.
செய்வாண்டி, அதான் ராகுல், உனக்காக என்ன வேணாலும் செய்வான்.
அதுவும் சரிதான். எப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கான் பாரு.
எப்படி காயத்ரி வாசிய நிறைவேத்திட்டடா. இந்த வாடி வா, உள்ள வா, போய் தாலி கட்டுறோம் உன் கழுத்துல.
லூசு, இப்படியே வேணாம், போய் வேஷ்டி சட்டை மாத்திட்டு வா.
சரிடி செல்லம்.
ஏண்டா ராகில, வேஷ்டி சட்டியோடயே இறங்கி இருக்க வேண்டியது இன்னும் சிறப்பா இருந்திருக்கும்.
ஏண்டி என் மானம் கப்பல் ஏறத்துக்கா? பைத்தியக்காரி, நான் பேச்சு பேசுறா பாரு. சரி அதான் இறங்கி வந்துட்டல, இன்னும் எதுக்குடா இழிச்சின்னு இருக்கிற? வாய மூடு.
அடியே நந்தினி, நானே பயத்தை காட்டக்கூடாதுங்கிறதுக்காக தாண்டி இப்படி இழிச்சுக்கிட்டு வர பாரு. சிரிச்சு சிரிச்சு எனக்கு சீக்ஸ் எல்லாம் வலிக்குதுடி. அப்படி இழிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கேன்டி நானு. இன்னும் எனக்கு பயம் போல.
நினைச்சேன்டா மாப்பிள்ள அப்பவே. சரி சரி வா, வந்து வேஷ்டி சட்டியை மாட்டிக்கிட்டு வந்து பொண்டாட்டி கழுத்துல தாலியை கட்டு.
ஏ அதுக்கு தானே வந்திருக்கிற, இந்த வரேன் அலையிறான் பாரு.
தம்பி என்னப்பா நின்னுட்டே இருக்கேன், உக்காருங்கோ, நாழி ஆயிட்டு இருக்கு.
அடே ராகுலே, ஆயிரத்தான் சொல்லின்னு கிடக்குறாரே, உக்காரேண்டா, அவ வந்துருவா.
ஆஹா முடியாது, அவ வந்தாதான் நான் உட்காருவேன்.
டேய் ஏன்டா இப்படி அடம் பிடிக்கிற? அவ வந்துருவாடா, உக்காருடா. அதானே அவ வந்துருவா ராகுலு, உக்காருப்பா. ஃபர்ஸ்ட் மண்ணு மேடையில மாப்பிள்ள தான் உக்காரணும், உக்காரு.
நான் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், ப்ளீஸ் என்னை விட்டுருங்க. அவ அவளை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் உட்காருவேன்.
டேய் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட பார்த்ததானடா, ஏன்டா இப்படி பண்ற?
அது வேற இது வேற, எல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, என் ஆள் வரட்டும்.
அடியே மணி, நந்தினி என்னடி சும்மா இருக்கிறீங்க? அவன்கிட்ட சொல்லி உட்கார சொல்லுங்க. வாய்ப்பே இல்லை, யாரு சொல்லி அவனை திருத்த முடியாது. அவன் செட் ஆயிட்டான், அவளை பார்த்ததுக்கு அப்புறம் தான் உட்காரணும்ட்டு. அதனால விட்டுருங்க, அவன் அப்படியே நின்று போட்டோம்.
ஆமா ஆமா ஐரே, பேசாம நீங்க மந்திரத்தை வாசிங்க, அவன் நின்னுக்கினே மந்திரத்தை சொல்லுவான்.
சரிம்மா அப்படியே செஞ்சு விடுறேன். நல்ல யோசனையா தான் இருக்குது. இருந்தாலும் பிள்ளையாண்டானுக்கு இவ்வளவு பிடிவாதம் ஆகாது.
கோச்சிக்காதீங்க ஐயரே, அவன் கொஞ்சம் கிறுக்கு பையன்.
பார்த்தாலே தெரியுது.
என்ன ஐரே என்னையே கலாய்க்கிறீங்க?
நான் உங்களை கலாய்ப்பனா தம்பி? பொண்ணு மேல நீங்க அளவு கடந்த காதல் வச்சிருக்கேன், அதனாலதான் இவ்வளவு பிடிவாதமா நிக்கிறேன். அதுதான் அப்படி சொன்னேன் தம்பி, வேற ஒண்ணும் இல்ல.
சரி சரி வேலையை பாருங்க ஐரே, நல்லா சமாளிக்கிறீங்க. என்ன சொன்னதும் உங்க எல்லாருக்கும் சந்தோஷம் இல்லை, அப்படி சிரிக்கிறீங்க. இருங்க இருங்க, என் பொண்டாட்டி வரட்டும், என் பொண்டாட்டிக்கிட்டே சொல்லி உங்க எல்லாரையும் திட்ட சொல்றேன்.
அடே கூறு கட்டவனியா, சும்மா பேனா தீனி கிடக்காத, ஈரு அமைதியா. இப்ப எனக்கே கேட்கணும்னு தோணுது, பொண்ணு என்ட்ரி எப்பதான் வரும்?
அதோ வந்துகிட்டே இருக்குது.
பசங்களா பாத்து என் மருமகளை அப்படியே பூ போல கூட்டிட்டு வாங்க.
டெங்கப்பா, இது நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே. இதை எப்ப இவங்க ரெடி பண்ணாங்க? சூப்பருக்கு, ஆனா வேற லெவலு. அச்சனா அங்க பாரு, ஏன் புருஷனை அவரும் தூக்கிட்டு இருக்காரு. இதனாலதான் நான் அப்புறமா கிளம்பிக்கிறேன்னு சொன்னாரு போல.
அடடடடா, வேற லெவல்ல இருக்குதே. பத்து டேடியோட மகாராணி மருமக பல்லக்குல வந்து இறங்குறான்.
எம்மா தங்கச்சி, இங்க இருக்கிறவங்க சொல்றதுக்கெல்லாம் நீ பாட்டுன்னு கேட்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்காதம்மா. நீ சிரிக்க சிரிக்க இந்த பல்லுக்கு வெயிட்டு கூடுது.
என் புருஷன் விவரமானவன்.
சரி சரி அப்படியே சிரிச்சுட்டு இருக்காதீங்க, பாத்து பாத்து பத்திரமா புள்ளியை இறக்கி வைங்க கீழே.
ஆ சரிங்க மாமா, நீங்க ஏன் இவ்வளவு பயப்படுறீங்க? இதெல்லாம் நான் ஒத்தாளா தூக்கிட்டு வந்திருப்பேன். ஆனா இவங்க மூணு பேரும் தான் நானும் வந்து ஹெல்ப் பண்றேன்னாங்க.
ஆமா ஆமா, இமயமலையே தூக்குற மாதிரி இருக்கிறாரு, ஒரு பல்லக்கு தூக்க மாட்டாரா?
கரெக்டுமா. சரிப்பா சரிப்பா, பாத்து இருக்குங்கப்பா, பத்திரம்.
டேட், இதே மாதிரி நானும் அந்த மணிமேகலையை கல்யாணம் பண்ணிக்கணும். அதுக்கு சீக்கிரமா ஏற்பாடு பண்ணு. இவன் ஒருத்தன் நேரம் காலம் புரியாம.
அடே எங்கப்பா, பொண்ணும் பையன் வேற லெவல்ல இருக்காங்க. ஆமா ஆமா, ஐயரு கெட்டி மேல சொன்னதும் அச்சதியை போட்டுறணும். இதெல்லாம் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
ஏ, நான் உனக்கிட்ட கொஞ்ச நேரத்துல தாலி கட்ட போறேன். Jolly jolly. A Gayathri, I love you D.
சும்மா இரண்டா சிரிப்பேத்தாத.
என்னடி I love you சொன்னா சிரிக்கிற? I love you D பொண்டாட்டி. நீயும் திருப்பி I love you புருஷான்னு சொல்லு.
டேய் தயவு செஞ்சு அமைதியா இருடா, ஏன்டா இப்படி பண்ற?
அர்ச்சனா, உண்மையிலேயே காயத்ரி எவ்வளவு லக்கு தெரியுமா? அங்க பாரு, அவன் இப்ப கூட அவளை சிரிக்க வச்சுக்கிட்டே இருக்கான். அதுவும் சரிதான், நல்ல பேர்ல. ஆமா.
ஆமா.
ஐயரங்கிள், ரொம்ப நேரமா தாலியை கையிலேயே வச்சிட்டு இருக்கீங்களே, கொடுங்களேன். ஆ மந்திரத்தை முடிச்சு விட்றேன், இருப்பா கொஞ்ச நேரம் இரு.
டேய் மானத்தை வாங்காதடா.
இதுக்கு மட்டும் வாயை திறக்கிற, ஒழுங்கா I love you சொல்றீ.
அவனை பாருடி நந்தினி, மிரட்டுறான் அவளை.
ஐயோ, சத்தமா சொல்லிட்டோம் போல எல்லாம் சிரிக்கிறாங்க.
நீ இருக்கியே, இருடா, கல்யாணம் ஆகட்டும் கவனிச்சுக்கிறவன.
மாப்பிள்ளை தம்பி, தாலியை வாங்கி பொண்ணு கழுத்துல கட்டுங்கோ. ஆ, அதுக்கு தானே வெயிட்டிங்க. ரெண்டு பேரும் ரொம்ப சேமமா இருப்பீங்கோ. இந்தாங்கோ கெட்டி மேல கெட்டி மேலம். மாங்கல்யம் தந்து நானே மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாபி சுபகே துவம் சஞ்சீவ சரதாசதம்.
சரத்த பெரியம்மா, என்ன ரெண்டு பேரும் இங்கே உட்காந்துருக்கிறீங்க? வாங்க வந்து சாப்பிடலாம் வாங்க. பெரியப்பா வா பெரியப்பா.
ஏம்மா சாப்பிட்டு தம்மா வந்து உட்காந்துக்கிறோம் அர்ச்சனா. இந்த பேரு வயிறு ஃபுல்லு எங்களுக்கு, மத்தவங்களெல்லாம் போய் கவனிங்க போங்க.
சாப்பிட்டீங்களா? சரி பெரியப்பா, ஆனாலும் இன்னொரு ரவுண்ட் வந்து சாப்பிடணும்னாலும் வந்து சாப்பிடுங்க. சரத்தை நீங்களும் வரீங்களா?
அடியே வானாண்டி, வயிறு ஃபுல்லா இருக்குதுன்னு சொல்றமே, விட. நீ போ, மத்த வேலையெல்லாம் பாரு போ.
வயிறு ஃபுல்லாயிருச்சா? அது போதும். சரி சரி, அப்ப நான் போய் பசங்களை எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு சாப்பாடு வைக்கிறேன்.
ஆ சரிம்மா. குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் இந்த மாதிரி நல்ல மனசாவே இருந்துட்டா அந்த குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது தெரியுமா? அப்படியே ஏதாவது பிரச்சனை வந்தாலும் எல்லாம் ஒன்னா நின்று சமாளிச்சிருவாங்க. ஆமாக்கா, எல்லாரும் ரொம்ப தங்கமானவங்க.
ஆயிரம் தான் இருந்தாலும் இந்த ஷீப்பா மனசு யாருக்கும் வராது தெரியுமா? வளர்த்த பையனா இருந்தாலும் எவ்வளவு பிரம்மாண்டமா கல்யாணத்தை பண்ணி எல்லாத்தையும் முன்ன நின்று பண்ணிருக்குது பத்தியா?
அவ எதுக்கும் பாரபட்சம் பார்க்க மாட்டானே. சந்தோஷ் மணி மாதிரி தான் ராகுலும். அவ புள்ள அவ்வளவுதான், அவ வளர்த்த புள்ள அப்படிலாம் கிடையாது, அவ புள்ள அவன் அவ்வளவுதான். ஆமா ஆமா, அது கரெக்டு தான்.
சரியாதம்மா சொல்றேன்.
நேற்று ரிசப்ஷன்ல பொண்ணியும் பையனையும் பார்த்துனே இருக்கிறது தான் என் வேலையா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா இன்னைக்கு கல்யாணத்துல எனக்கு என்ன தெரியுமா பிடிச்சிருக்கு? ராகுல் காயத்ரி விட சுகுவையும் பதுவையும் பார்க்க தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை விட முக்கியமான விஷயம், அவங்க ரெண்டு பேரும் தானே பொண்ணியும் பையனையும் ஆசீர்வாதம் பண்ணாங்க. மனசு அப்படியே குளிர்ந்து போச்சு தெரியுமா எனக்கு அதை பார்த்ததும். ஆமாம்மா, அந்த சௌந்தர்யாவை இங்க பார்த்ததும் பத்து பக்கத்துல அவ தான் நின்று ஆசீர்வாதம் பண்ருவாளோன்னு நான் கூட கொஞ்சம் பயந்துக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளை அவ என்னவோ ஓடிட்டா இங்க இருந்து. எப்பா, நம்ம சுகன்யா ஆசீர்வாதம் பண்ணால அந்த குழந்தைங்க ரெண்டு பேரும் இன்னும் நல்லா சந்தோஷமா வாழாங்க.
சரியாதான் சொல்றீங்க. நேத்து அந்த சௌந்தர்யா மட்டும் ஓடலன்னு வெய்யி, இன்னைக்கு பதுவும் சுகம் இப்படி பக்கத்துல பக்கத்துல நின்று ஆசீர்வாதம் பண்ண முடியுமா? இந்த அம்மா பார்வையிலேயே கொண்டு இருக்கும் அவங்க ரெண்டு பேரு. நல்ல வேளை கடவுளுக்கு தான் நன்றி, பதுவும் சுகம் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க மணமக்களை.
எல்லாம் நல்லபடியா தான் மூஞ்சிச்சு இல்ல, என்னத்துக்கு மீன் அழுது நிக்கிற? டே அசோக்கியா, நீ எதுக்குடா? ஐயோ ஏன்டா எப்படி அழுவுறா? என் பொண்ணை பாருடா எப்படி இருக்கிறான்னு. அவளோட கனவு எல்லாத்தையும் நான் நிறைவேற்றிட்டேன்ல, அந்த சந்தோஷத்துல வர கண்ணீர் தான்டா இது. ஓ, ஆனந்த கண்ணீரா? இந்த டிவில எல்லாம் கூட காட்டுவானுங்கடா, பொண்ணு பெத்தவனுங்க கதறி கதறி அழுவானுங்க. நான் கூட தான் ரெண்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், எனக்கு ஏன்டா அழிய வரல? டேய், கண்ணீரெல்லாம் மனுஷங்களுக்கு வரும், உன்ன மாதிரி காட்டானுக்கு வராது. அத சொல்லு.
ஐயோ கடவுளே, நீங்களாம் இருக்கிறீங்களே, எனக்கு அழும்போது கூட சிரிப்பு வருது.
பாருமா தங்கச்சி, நீ சிரிக்கிறதுக்கு நான் இவ்வளவு அவமானப்பட்டிருக்கேன். எல்லாம் பழக்கப்பட்ட விஷயம் தானடா, என்னடா இப்ப புதுசா பேசுற? என்னடா என்ன பேச விட மாட்டீங்க, எதனா சொல்லி ஆஃப் பண்றீங்க?
சரி சரி, இப்படியே சிரிச்சுக்கிட்டு இருக்க வேணாம். அண்ணே கண்ணை தொடச்சிக்க. ஏ மீனா கண்ணை தொடடி, போதும், எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் நல்லபடியாவே முடிஞ்சிருச்சு. சரி, மோஸ்ட்லி எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு இருப்பாங்க, நம்மளும் போய் சாப்பிட்டுடலாம் வாங்க.
ஆமாம்மா, வாங்க போய் சாப்பிடலாம். என் பொண்டாட்டி ஊட்டி விடணும்ல.
ஆரம்பிச்சிட்டான்டா, இதோட நிறுத்த மாட்டான்.
<laughs>